கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தனிஷ். வரும் மே ஐந்து வர்த்தக தின மாநாட்டை சுதேசி வர்த்தக பாதுகாப்பு மாநாடாக நடத்த கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்து கொண்டு வருகின்றோம். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும், சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா திரு எஸ்பி வேலுமணி அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தொழிலதிபர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். ஜாதி மத அரசியல் வேறுபாடின்றி வர்த்தகர்களின் நலனுக்காக மட்டுமே பாடுபட்டு வரும் கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் மாநாடு வெற்றி பெற அனைத்து வர்த்தக சொந்தங்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து வர்த்தகர்களும் கண்டிப்பாக கலந்து கொண்டு, இது உங்கள் வீட்டு திருவிழா, அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் வீட்டு திருவிழா, அனைவரும் வர்றீங்க, கண்டிப்பாக வந்து கலந்து கொண்டு நம்ம த நம்முடைய அதிகாரத்தை அங்கே பதிவு பண்ணணும், அவ்வளோதான். கண்டிப்பாக எல்லாம் கலந்துக்குங்க. மே அஞ்சு இது வர்த்தகர்களுக்கு வர்த்தகர்களுக்கான மே அஞ்சு சுதேசி மாநாடாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லோரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. ஐயா எடப்பாடி அவர்கள் வருகிறார்கள். அப்போ அது மட்டும் இல்லை, கோவை மாவட்டத்திற்கு அனை அனைத்து அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் வருகிறாங்க, கோவை மாவட்டத்தில் வருகிறாங்க. நீங்கள் எல்லாம் வந்து கலந்துங்க. கலந்து சிறப்பாக சீரும் சிறப்பாக நம்ம மாநாடு முடியணும். அதுக்கு அனைத்து உறுப்பினர்களும், அனைத்து உறுப்பினர் மட்டும் கிடையாது, அனைத்து வர்த்தகர்களும் வந்து கல கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.